வெறும்
நந்தி டெய்லி சாப்பிடு, டெய்லி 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 நந்தி மாதிரி எடுத்துக்கிட்டாங்க.
டெய்லி எடுத்தீங்கன்னா, அதுவும் நந்திமெழுகு நாவுல சுவைச்சு எடுத்தீங்கன்னா உடனடியாக மூளைக்கு தான் போகும், நேரா மூளைக்கு தான் போகும், உடம்புக்குள்ளே எல்லாம் போகாது.
ஆ ஆ ஆ ஆ
மூளைக்கு போயிருச்சுன்னா உடனடியாக உடல் இயக்கத்தை அப்படியே கட்டுப்படுத்திடும். மூளையில எந்த மருந்து நேரடியாக செலுத்தப்படுதோ அது வந்து பல மடங்கு வேலை செய்யும்.
ஆ
உடம்புல இருக்கிற ஃபேட்டெல்லாம் நீ யோகம் பண்ண வேண்டாம், ஆசனாசம் பண்ண வேண்டாம், தியானம் கூட பண்ண வேண்டாம், வெறுமனே நந்திமெழுகு சாப்பிட்ட உடம்புல இருக்கிற ஃபேட் எல்லாத்தையும் காலியாக்கிடும்.
ஆ ஆ
இந்த இறுக்கமா இருக்கிற உடம்பு தளர்ந்து போய் லேசா காத்து மாதிரி ஆயிடும்.
ஆ.
கொஞ்ச நாள், 15 நாள்லயே, அது எந்த உடம்பா இருந்தாலும் சரி, 15 நாள்ல இப்படி மாத்திரும்.
இப்போ உடலுக்கு எல்லாருமே எனக்கே தெரியும் சாமி, உடல்லாம் கம்ப்ளீட்டா இழைச்சி வெயிட்லெஸ் ஆகிற மாதிரி இருக்கு சாமி.
உடம்பு லேசா இருக்கும். இந்த உடம்ப வச்சு ஸ்தூல உடம்புக்கு உண்டான எந்த காரியமும் நம்ம செய்ய முடியாது. கோயிலுக்கு போக முடியாது, அங்க போயிட்டு எதுவும் அபிஷேகம் ஆராதனை எதுவும் பண்ண முடியாது.
ஓ ஆ
நமக்கு டயர்ட் ஆயிரும், மூச்சு விரைய மாறுறது நல்லா தெரியும்.
ஆ
இது ஊன் உருகி உயிர் பெருகும்.
ஆ ஆ
வெறும் நந்திமெழுகு மட்டுமே உடம்பு உருகி போயிடும், சுழுமுனை திறந்துரும், பிராணன் நிறைய ஓடும்.
ஆ ஆ
ஆனா உடம்புல பலம் இருக்காது.
ஆ ஆ.
இதுல வாசி சேர்ந்தது, நாடி சுத்தி சேர்ந்தது அப்படின்னா அதனுடைய வேகம் 2 மடங்கு ஆகும். வெறும் நந்தியே உடம்பு ஃபேட்டை காலி பண்ணிரும்.
ஓஹோ.
நீங்க உள்ளுக்குள்ளே மூச்சை அடக்கி வச்சோம்னா உள்ளுக்குள்ளே அனல் அடக்கிற மாதிரி இது 2 மடங்கு வேலை செய்யும்.
ஆ
எல்லா இடத்துலயும் ஃபேட் வந்து சீக்கிரம் காலியாகும்.
ஆ
நல்லதுதான்.
ஆ.
உடம்புல இருக்கிற தடைகள், சக்கரங்கள் இருக்கிற 6 ஆதார தடைகள் எல்லாமே நீங்கிரும். ஆனா உடம்புக்கு பலம் இருக்காது. பிராணனும் குண்டலினியும் நம்ம சொன்னபடி பேச்சு கேட்கும். உட்கார்ந்து தியானம் உட்கார்ந்தோம்னா கவனம் புருவ மத்தியில ஆணி வச்சு அடிச்ச மாதிரி வந்து நிற்கும்.
ஓ ஆ ஓ
அதெல்லாம் கிடைக்கும். ஆனா உடம்புக்கு பலம் இருக்காது. அறிவெல்லாம் வெளிக்கும், தியானம் சித்தியாகும். ஆனா உலக இயக்கத்தை துறந்தாகணும். ஏதாவது ஒண்ணுதான் பண்ண முடியும்.
ஓஹோ. சரி சரி சரி.
நீங்க ரெண்டையும் பண்ண முடியாது.
ஆ
யோக வாழ்க்கை அதுக்கு நிறைய தியாகங்கள் பண்ணணும். அதுக்குள்ள இருந்துகிட்டு, உள்ளடத்துக்குள்ளேயே இருந்துகிட்டு தனியா இருந்து பண்றதே கஷ்டம், குடும்பத்துல இருந்து பண்றது இன்னும் கஷ்டம்.
ஆ
நிறைய தியாகம் பண்ணணும்.
ஆ ஆ
உடம்புக்கு பலம் கிடைக்காது. நீங்க என்ன சாப்பிட்டாலும் பலம் கிடைக்காது.
ஆ
யோக வாழ்க்கைங்கிறது வாழணும். ஒரு வருஷம் வாழ்ந்தா தான் 4 பருவம் வரும். ஒரு வருஷத்துல கோடை காலம், குளிர்காலம், காத்தாடி காலம், மழை காலம், 4 பருவம் வரும்.
ஆ
இந்த 4 பருவத்தையும் ஒரு குருவிட்ட உட்காந்து வாழ்ந்து பழகணும். எந்தெந்த பருவத்துக்கு எப்படி உணவை மாத்திக்கணும், என்ன செய்யணும், எப்படி செய்யக்கூடாது, நந்தி மிளகு கூட்டணுமா குறைக்கணுமா, எதோட சேர்த்து சாப்பிடணும், இதெல்லாம் 4 பருவத்துக்கும் மாறுபடும்.
ஆ. ஓஹோ.
4 பருவத்துக்கு உணவு மாறுபடும், யோகம் மாறுபடும், நாடி சுத்தி செய்யற முறையும் மாறுபடும், நாடி சுத்திக்கு வாசியின் முறையும் மாறுபடும். இதெல்லாம் நீங்க ஒரு வருஷமாவது இருந்து கத்துக்கிட்டாதான் அடுத்த வருஷத்துல குரு தேவைப்பட மாட்டாரு. நந்தி மிளகை சாப்பிட்டுட்டு நல்ல ஆகார பலமா எடுத்தீங்கன்னா உடம்புக்கு நல்ல பலம் கிடைக்கும். என்ன இதுல பெனிஃபிட்னா, வாசியை நிறுத்திடணும், உடம்பு பலம் ஏறணுமா. வாசியை நிறுத்திட்டு நந்தி மிளகு மட்டும் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற வீணான கழிவுகளை நந்தி மெழுகு உடம்புல சேர விடாம பார்த்துக்கும். அதனால நம்ம சக்கரங்களும் உடம்பு வந்து கழிவு தேக்கம் இல்லாம இருக்கும். என்னைக்கா இருந்தாலும் சரி, நீங்க தியானத்துக்கு உட்காரும் போது உடம்பு சுத்தமாவே இருக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு இருக்கும்போது நீங்க எந்த ஆகாரத்தை பார்த்தாலும் கிடைக்காது. அசைவத்தை பத்தி பேசல, அசைவம் அது ஆகாது, அதை பத்தி அது வேண்டியதில்லை.
சரி.
எந்த ஆகாரம் சரி, சைவத்தில் நீங்க எதை சாப்பிட்டாலும் கிடைக்காது, எதை கேட்டாலும் கிடைக்காது. உங்களுக்கு உடம்பு வேணுமா இல்ல வாசி வேணுமா முடிவு பண்ணிக்கணும். உயிர் தங்கணுமா இல்ல உடம்பு தங்கணுமா பாத்துக்கோங்க.
இல்லை, நமக்கு உயிர் போய் நம்ம செய்யறதுக்கு உடல் ஒத்துழைக்கணும், அவ்வளவுதான்.
அது உடம்பு யோகத்துக்கு ஒத்துழைக்கும், வேற எந்த நடவடிக்கைக்கும் அது ஒத்துழைக்காது.
ஓ
நீங்க தேங்காய் கூட துருவ முடியாது, அந்த மாதிரி பண்ணிடும். அதுக்கேற்ற மாதிரி அந்த இயக்கம், உடம்பு இயக்கம் வேணும், உலக இயக்கம் முடிகிற வரைக்கும் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வாசியை குறைச்சிக்கணும்.
சரி சரி.
வாசியை தொட்டிங்கன்னா அது உடம்பு உருக்கிடும்,
ஓஹோ.
உலக இயக்கம் பண்ண முடியாது. அப்போது ஒரு 40, 45, 50 இந்த வயசுக்குள்ள இருக்கிறவங்க பண்ணும்போது வந்து அது வேற மாதிரி உடம்பு பலம் நல்லா இருக்கும்.
ஆ
அவங்களுக்கு கொஞ்ச காலம் வந்து இந்த தொந்தரவுலாம் வராது, இந்த டயர்டெல்லாம் வராது.
ஆ
ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து டக்குன்னு ஒண்ணுமே இல்லை, அப்புறம் சீக்கிரம் உருகி போயிடும் உடம்பு.
ஆ. கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி உடலை அந்த குறை தூக்கிட்டோமா சங்கடமா இருக்கும்.
குறைக்கணும் கூட்டணுங்கிற அந்த இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. உணவை குறைக்கணும் உணவை கூட்டணுங்கிறதுல உடம்பு யோகத்துக்கு ஒத்துழைக்கணும்.
ஆ.
அதுக்கேற்ற மாதிரி உணவை சாப்பிடணும், இல்லாட்டி நிறுத்திக்கணும், அவ்வளவுதான்.
ஓஹோ.
ஓ, யோகத்துக்கு உடம்பு ஒத்துழைக்கணும், நம்ம போடுறதுக்கு அது ஒத்துழைக்கணும். அதுக்கு தான் கருவி. இந்த கருவி சரியா நமக்கு பயன்படுற மாதிரி பண்ணிட்டா போதும்.
ஓஹோ.
நிறைய சாப்பிடணும், இல்லை சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு இல்லை.
ஆ. ஆ.
அப்படி சாப்பிடாமயே இருந்து உணவை குறைச்சிட்டே இருக்கிறவங்க எல்லாம் வந்து இறைவனுடைய சேர்ந்துருவாங்க அப்படின்னா, பட்னியா இருக்கிறவன், சோறு இல்லாம இருக்கிறவன் எல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் இறைவன் வந்து முக்தி கொடுத்துருவாருன்னு அர்த்தம். அப்படியே இங்க
பால் சாப்பிடலாமா சாமி?
பால் சாப்பிடலாம், பால் சாப்பிட்டே ஆகணும், இல்லாட்டி உடம்பு உருகி போயிடும் சீக்கிரம்.
ஓஹோ.
பால் சாப்பிட்றது இப்ப கபம் உடம்புக்கு இப்ப டயர்ட் ஆகுது இல்ல, இந்த டயர்ட் ஆகிற நேரத்துல நல்லா கவனிச்சா கபம் நமக்கு இருக்காது, சுத்தமா கபம் இருக்காது.
ஆ ஆ ஆ ஆ
அது எந்த உடம்பா இருந்தாலும் கபம் இருக்காது. அப்ப பால் சாப்பிட்டா அதுக்கு உண்டான கபம் சேராது, பால்ல இருந்து வர கபம் உடம்பு சேராது.
ஆ
வாசிக்கு பால் அவசியம்.
ஓஹோ. பால் காய்ச்சி வச்சுக்கலாம், பச்சை பால் சாப்பிட முடியாது, பால் காய்ச்சி பால் சாப்பிடணும்.
ரெண்டு விதமா சாப்பிட்டு பாருங்க, எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை சாப்பிட்டுக்குங்க.
அப்படியா? சரி சரி சரி.